அனைவருக்கும் வணக்கம். பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையர் சுவரன்மாறன் ஆயிரத்தி முன்னூற்றி ஐம்பதாவது பிறந்த நாள் விழாவினை முன்னிட்டு அரையர் சுவரன்மாறன் பிடாரி அறக்கட்டளை சார்பாக பேரரசர் ஆண்ட திருநியமம் சப்தகன்னியர் மாகாளத்து காளாப்பிடாரி கோயிலுக்காக அங்கே நேமத்தில் அறக்கட்டளையின் சார்பாக நூறு குழி நிலம் வாங்கப்பட்டுள்ளது. மேலும் இருநூறு குழி நிலம் வாங்க இருக்கின்றோம். பேரரசர் அமைத்து வணங்கிய மாகாளத்து காளாப்பிடாரி கோயிலையும் கோட்டையும் மீண்டும் அமைக்க இருக்கின்றோம். உறவுகளும் நண்பர்களும் அரசும் நமக்கு உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று பேரரசிடம் இன்று ஆசி பெற்றிருக்கின்றோம். இன்றைக்கு ஆடி அமாவாசை நன்னாளில் முன்னோர் வழிபாடு என்ற அடிப்படையில் பேரரசரை வணங்கியிருக்கின்றோம். பேரரசர் ஆசியோடு நிச்சயமாக மாகாளத்து காளாப்பிடாரி கோயிலும் கோட்டையும் அமைப்போம். ஆயிரம் ஆண்டுகளுக்கு பிறகு நம்முடைய பேரரசர் பெயரிலே அவர் ஆண்ட நேமத்திலே நாம் நிலம் வாங்கியிருக்கின்றோம். இதற்கெல்லாம் உறுதுணையாக இருக்கின்ற நன்கொடையாளர்கள் அனைவருக்கும் எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். தொடர்ந்து உங்களுடைய ஒத்துழைப்பை வேண்டி நிற்கின்றோம். இதற்கு ஒத்துழைப்பு நல்கிய அரையர் சூரன்மாறன் பிடார அறக்கட்டளை உறுப்பினர்கள், பொறுப்பாளர்கள் அனைவருக்கும் எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். அனைவரும் இணைந்து வாருங்கள், காளாப்பிடாரிக்கு கோயில் அமைப்போம். விருப்பமுள்ளவர்கள் அறக்கட்டளை உறுப்பினராக வாருங்கள், அல்லது திருப்பணிக்குழுவிலே மாவட்டந்தோறும் திருப்பணி குழு அமைக்க இருக்கின்றோம். அதிலும் தங்களை இணைத்துக் கொண்டு இந்த திருப்பணிக்கு இணைந்து வாருங்கள். நம்முடைய கோயிலையும் கோட்டையும் அமைப்போம். ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய.
ஓம் நமச்சிவாய், ஓம் நமச்சிவாய், ஓம் நமச்சிவாய்.
பேரரசரே போற்றி, பேரரசரே போற்றி.
பேரரசரே போற்றி, பேரரசரே போற்றி.
ஓம் நமச்சிவாய.